இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே அந்த முதலாவது முத்திரைக்கான அடையாளம் பூமியிலே காணப்பட்டது. ஒரு வெள்ளை குதிரை புறப்பட கண்டேன் என்று வசனம் சொல்லுகிறது. அநேகர் இந்த வெள்ளை குதிரைக்கு நிறைய விளக்கத்தை கொடுத்திருந்தார்கள். ஆனால் நான் வேதத்தை வாசிக்கிற வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்குமான விளக்கம் வேதாகமத்துக்குள்ளேயே இருக்கும். நமக்கு தேடி கண்டுபிடிக்கிற வேலை மட்டும்தான் நம்முடையது. அதை யூகிக்கவோ யோசிக்கவோ அல்லது நாமே போய் பார்த்துவிட்டு வரவோ எந்த வேலையும் நமக்கு கிடையாது. நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஒரே வேலை வேதாகமத்தை தியானிக்க சொன்னது. இந்த குதிரை இதெல்லாம் எது எதை குறிக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்தில் அதற்கான விளக்கம் அங்கே தெளிவாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது வசனத்தில் கடைசி காலத்தில் கிரியை செய்ய போகிற ஆவிகளை குறித்து, பூமியிலே கிரியை செய்ய போகிற ஆவிகளை குறித்து அங்கே இருக்கிறது. அதன்படி வெள்ளக்குதிரை என்பது கடைசி காலத்தில் அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சிக்கான அமைப்பதற்கான ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான், ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது என்று வேதம் சொல்லுது. அதன்படி ஒரு அரசாங்கம் பூமியிலே புறப்படும், ஜெயிக்கிறதாக ஜெயிப்பதாக புறப்படும், அதற்கு அதிகாரம் கொடுக்கப்படும். கடைசி காலத்தில் எழும்ப வேண்டிய சாம்ராஜ்யமானது, அதாவது வேதத்தில் சொல்லப்பட்ட கடைசி சாம்ராஜ்யம், சபை காலத்தில் ஏற்பட வேண்டிய கடைசி சாம்ராஜ்யம், இது ஏற்படுவதற்கான அந்த காலத்தை தான் அந்த முதலாவது முத்திரை சொல்லுகிறது.